வணக்கம் நண்பர்களே, இன்று மிக முக்கியமான செய்தி ஒன்றை காணவிருக்கின்றோம். பல மாதங்களாக நீடித்த இஸ்ரேல் காசா போர் முடிவுக்கு வந்துள்ளது. இரு பக்கங்களிலும் ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகள், இடிந்த நகரங்கள், அகதிகளாக மாறிய மக்கள், இவை எல்லாவற்றிற்கும் பின்னர் இப்போது உலகம் முழுவதும் ஒரு கேள்வி: காசா மீண்டும் எழுமா? இப்போர் முடிந்த பின்பு அங்கே உருவாகப் போகும் மீள் அமர்வு மற்றும் புதிய நிர்வாகம் குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்பு நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியது என்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். அமைதியும் கட்டமைப்பும் என்ற தலைப்பின் கீழ் போர் நிறுத்த ஒப்பந்தம் உறுதி செய்யப்படும். இதில் Israel, Hamas, Egypt, Qatar, America மற்றும் ஐநா முக்கிய பங்கு வகிப்பார்கள். அமைதியை நிலைநாட்ட முயற்சியில் காசா பாதுகாப்பான மண்டலங்கள் அமைத்தல், எல்லை கண்காணிப்பு மற்றும் அகதிகளின் பாதுகாப்பு ஆகியவை முதன்மையாக செய்யப்படுகின்றது. அடுத்ததாக இது போஸ்ட் வேர் சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் எனப்படும், அதாவது போர் முடிந்த பின்பு உருவாகும் அமைதியின் அடித்தளம் என்று இதை கூறலாம். போரின் விளைவாக காசா முழுவதும் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. அறிக்கையின்படி அறுபது சதவீதத்திற்கு மேலாக வீடுகள் இடிந்து அழிந்துள்ளன. மருத்துவமனையின் பள்ளிகள், மின்சாரம் மற்றும் நீர் அமைப்புகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் போர் முடிந்த பின்பு காசா ரீபில்டு புரோகிராம் என்ற பெரும் திட்டம் ஆரம்பிக்கப்படும். இதில் வீடுகள் மீண்டும் கட்டப்படும், மருத்துவமனைகள் புதுப்பிக்கப்படும், பள்ளிகள் மற்றும் சாலை வசதிகள் மேம்படுத்தப்படும், நீர் மற்றும் மின்சாரம் மீண்டும் வழங்கப்படும் என்ற அடிப்படையில் இது இருக்கின்றது. இப்பணியில் யுஎன்ரா, வேர்ல்டு பேங்க், இயு மற்றும் அரபு நாடுகள் U A E, Qatar, Egypt, Saudi Arabia இணைந்து செயல்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சர்வதேச நிதி மற்றும் உதவி என்னென்ன என்பது குறித்து பார்க்கலாம். முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போருக்கு பிறகு ஐந்து மில்லியன் அளவிலான நிதி உதவி வழங்கப்படுகின்றது. இந்த முறை சேதம் பல மடங்கு அதிகமாக இருப்பதால் பத்து முதல் பதினைந்து பில்லியன் டாலர் வரை நிதி தேவைப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியில் கத்தார், யுஏஇ, எகிப்து போன்ற அரபு நாடுகள், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சில ஆசிய நாடுகள் சீனா, ஜப்பான் பங்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிதி மூலமாக காசா முழுவதும் அமைதி மற்றும் வாழ்வாதாரம் மீண்டும் உருவாக்கப்படும் என்று நம்பப்படுகின்றது. மக்கள் மீள்குடியேற்றம். போர் காரணமாக காசாவில் இருபது லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். மீள் அமர்வின் முக்கிய பணி அவர்கள் மீண்டும் தங்கள் ஊர்களுக்கு கொண்டு செல்லுதல் என்பதே ஆகும். இதற்கு புதிய குடியிருப்புகள் அமைத்தல், மனநலம் பராமரிப்பு மையங்களை திறந்தல், கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துதல் இவை அனைத்தும் சேர்ந்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கட்டம் மிகவும் மனிதாபிமான சார்ந்தது. மக்களின் வாழ்வை மீண்டும் வழிப்படுத்தும் முக்கிய நிலையாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. நிர்வாக அமைப்பு எதுவென்று பொழுது பார்க்கலாம். போருக்கு பிறகு யார் காசாவை நிர்வகிப்பார்கள்? இது மிகவும் முக்கியமான கேள்வி. இஸ்ரேல் ஹமாஸ் மீண்டும் அதிகாரம் பெறுவதை எதிர்க்கும். எனவே இரண்டு வாய்ப்பும் இருக்கின்றன. அரபு கூட்டணி பாதுகாப்பு படைகள், அரபு Peace keeping force U A E, Egypt, Jordan போன்ற நாடுகள் சேர்ந்து தற்காலிகமாக நிர்வாகம் நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பாலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் தலைமையிலான நிர்வாகம், பாலஸ்தீன் அத்தாரிட்டி ஐநா கண்காணிப்பில் தற்காலிகமாக நிர்வாகம் அமைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது காசா மக்கள் மீண்டும் சுய நிர்வாகம் அடைய ஒரு இடைநிலை வழி என்று எதிர்பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சி. போர் முன்பே காசாவில் வேலைவாய்ப்பு ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக குறைந்திருந்தது. போர் முடிந்த பின்பு புதிய திட்டங்கள் மூலம் கட்டுமானம், மீன்பிடி, கல்வி, மருத்துவம், சிறு தொழில் ஆகியவை மீண்டும் திறக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. காசா எகிப்து எல்லையில் திறந்தால் வணிக வளர்ச்சி விரைவாக ஏற்படும். இதனால் மக்கள் தங்கள் வாழ்க்கையை மீட்டுருவாக்கம் செய்ய முடியும் என்று அனைவராலும் நம்பப்படுகின்றது. நீண்டகால அமைதி மற்றும் அரசியல் தீர்வு, லாங் டேர்ம் பீஸ். மீள் அமர்வு வெற்றி பெறும் என்றால் அது அமைதி ஒப்பந்தத்தின் வலிமையினால் மட்டுமே. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன் இடையேயான இரு நாடுகள் தீர்வு, டூ ஸ்டேட் சொல்யூஷன் தான் நீண்டகால அமைதிக்கான ஒரே பாதை. இதனை உலக நாடுகள் ஒன்றாக இணைந்து செயல்படுத்தினால் மட்டுமே தான் காசா உண்மையான விடுதலை அடையும். நம்ம காணொலியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். போர் அழித்த கட்டிடங்களை, ஆனால் மனித நம்பிக்கைகளை அல்ல. காசா மீட்டெடுக்கப்படும் நாள் தொலைவில் இல்லை. அங்கே மீண்டும் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் நாள் வரும். மக்கள் அமைதியாக வாழும் நாளும் வரும். அதற்கான பாதைதான் மீளமர்வு, அமைதி, நம்பிக்கை. பொதுவாக இதை போன்ற காணொளிகள் உங்களுக்கு பிடிக்கின்றது என்றால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்டை கொடுங்க. நிச்சயமாக அது போன்ற நல்லதொரு காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.